என்ன செய்வார் என அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார். உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன் வரும்போ வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார். இதுதான் இப்ப நடந்திருக்கு. புரியுதா? அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த இவர்களுக்கு இயேசுவை கொன்றதால் யூத இனத்தை கொன்று ஒழித்துவிட்டு அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார்கள் இல்லையா? அதனால் யூத மதத்தை இன்று ஈவிரக்கமின்றி ஒழித்துவிட்டு உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்கள்னா இப்பொழுது உள்ள திருச்சபை. இப்பொழுது உள்ள திருச்சபை எங்கெல்லாம் செயல்படுகிறது பாருங்க. யூத மதத்தை தவிர மற்ற எல்லா நாட்டிலும் இந்த திருச்சபையின் செயல்பாடு இருக்கிறது. எல்லா ஆயர்களும் இருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களெல்லாம் யார் என்று அவர் சொல்கிறார்? உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வருபவர்கள் தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து ஆயர்களும். அந்த குருக்கள் இருந்த இடத்தில் இன்று ஆயர்கள் இருக்கிறார்கள். தலைமை குருவெல்லாம் இருந்து கொன்றார்கள் அல்லவா? அவர்களெல்லாம் அகற்றிவிட்டு நம்முடைய திருச்சபையில் உள்ள ஆயர்களை வைத்து எல்லா இடத்திலும் மறை மாவட்டங்களை உருவாக்கி ஒவ்வொரு மறை மாவட்டமும் எப்படி செயல்படுகிறது என்றால் இப்படிதான் செயல்படுகிறது. உரிய காலத்தில் கடவுளுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க வேண்டிய அனைத்து செயல்களையும் செய்யக்கூடிய மறை மாவட்டமாக இருந்து கடவுளின் குடும்பத்துக்கு ஆள் சேர்ப்பதால் இந்தியாவிலும் இப்படி பல நூறு மறை மாவட்டங்கள் இருக்கின்றன. நூற்றுக்கணக்கான மறை மாவட்டங்கள் இந்தியாவில் இருப்பதால் அந்த இந்திய நாட்டிலும் என்ன நடக்கிறது, இந்திய நாட்டு மக்கள் இப்பொழுது என்னவாக இருக்கிறார்கள், என்னவாக பார்க்கப்படுகிறார்கள் கடவுளால் என்று பார்த்தால், உரிய காலத்தில் கடவுளுக்கு சேர வேண்டிய பங்கை, கடவுள் குடும்பத்தில் சேர வேண்டிய மக்களை சரியா சேர்த்து கொடுக்க, கடவுளிடம் கொடுக்க முன்வரும் அந்த தோட்ட தொழிலாளருக்கு ஒப்பான ஒரு மறை மாவட்டமாக அதான் திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார். அந்தவர்களிடம் தன்னுடைய குடும்பத்தை, குடும்ப பொறுப்பை, மண்ணுலகத்தின் குடும்ப பொறுப்பை கடவுள் கொடுத்திருக்கிறார். புரியுதா? இந்த நோக்கத்தை, இந்த பார்வையில் இதை பாருங்கள். செழுமை மிக்கதொரு குன்றின் மேல் என் நண்பருக்கு திராட்சை தோட்டம் ஒன்று இருந்தது. அவர் அதை நன்றாக கொத்தி கிளறி கற்களை களைத்தெடுத்தார். நல்ல இன திராட்சை கொடிகளை அதில் நட்டு வைத்தார். புரியுதா? திராட்சை, நல்ல இனம் திராட்சை கொடிகள் என்ன? திராட்சை கொடிகள் என்ன?
திருச்சபை, கடவுளின் குடும்பம்.
சரியா? அதாவது திராட்சை கொடி இங்கே சொல்லப்பட்டிருக்கும் பின்னாடியே. நல்ல இனம் மட்டும் நாம் பார்ப்போம். நல்ல இனம் திராட்சை கொடி என்னன்னா, திராட்சை கொடினா ஒவ்வொரு மக்கள் அந்த அந்த குடும்பத்தில் சேர்ந்தவர்கள். நல்ல இனம்னா கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்ற நம்பிக்கையுடைய திராட்சை கொடி என்று இருக்கிறது. கடவுளின் குடும்பத்தை குடும்பத்தில் சேர விரும்பாத திராட்சை கொடி என்று இருக்கிறது. அதுதான் பார்க்க போகிறோம். அவர் என்ன பண்ணாரு? அவர் நட்டது நல்ல இன திராட்சை கொடிகளை அதில் நட்டு வைத்தார். அவற்றை காக்கும் பொருட்டு கோபுரம் ஒன்றை கட்டி வைத்தார். திராட்சை பழம் பிழிய ஆலை ஒன்றை அமைத்தார். இதெல்லாம் அதுலேயும் பார்த்தோம் இல்லையா?
ம்.
நல்ல திராட்சை குலைகள் கிட்டும் என எதிர்பார்த்து காத்திருந்தார். நல்ல திராட்சை குலைகள்னா கடவுளின் குடும்பத்தை நம்பக்கூடிய மக்கள் கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்தார்.
ம்.
என்னாச்சு? மாறாக காட்டு பழங்களையே அது தந்தது.
ம்.
இந்த காட்டு பழம் தான் இது அருங்கொடை இயக்கம். கடவுளின் குடும்பத்தையே நம்ப மாட்டேங்கிறாங்க. அருங்கொடை இயக்கம்னு வச்சுட்டு நல்ல திராட்சை கொடியிலிருந்து ஏன் அவர்களை பெந்தோஸ் பிராட்டிஸ்டான் சொல்லலாம்? அந்த கொடியே வேற, நல்ல திராட்சை கொடியே இல்லை. இங்கே வந்து நல்ல திராட்சை கொடி எதுனா கத்தோலிக்க திருச்சபையின் திராட்சை கொடி குடும்பம் என்பதுதான் கடவுளின் குடும்பத்தை நம்பக்கூடிய திராட்சை கொடி. அதனால் இதிலிருந்து வரக்கூடிய மக்கள் நல்ல கனிகளாக இருப்பார்கள், நல்ல ஒரு நம்பிக்கை உடையவர்களாக, கடவுளின் குடும்பத்தை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார் கடவுள். புரியுதா? நல்ல திராட்சை குலைகள் கிட்டும் என எதிர்பார்த்து காத்திருந்தார். மாறாக காட்டு பழங்களையே அது தந்தது. இந்த அருங்கொடை இயக்கம் என்ன செஞ்சிட்டு இருக்கு இப்ப? கடவுளின் குடும்பத்தின் மீது உள்ள நம்பிக்கையை எடுத்துவிட்டு எல்லோரும் என்னவாக மாறிவிட்டார்கள்? திராட்சை பழமாக இல்லாமல் காட்டு பழங்களாக மாறிவிட்டார்கள்.
ம்.
எங்க நல்ல திராட்சை கொடியிலிருந்து, அதாவது கத்தோலிக்க திருச்சபையில் இருந்துகிட்டு கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களாக இருப்பதால் அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள்?
ம். ம். ம்.
நல்ல திராட்சை கொடியில் இருக்கக்கூடிய காட்டு பழங்களாக இருக்கிறார். இப்பொழுது என் நண்பர் சொல்கிறார், எருசலேமில் குடியிருப்போரே, யூதாவில் வாழும் மனிதர்களே, எனக்கும் என் திராட்சை தோட்டத்திற்கும் இடையே நீதி வழங்குங்கள். என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யாது நான் விட்டுவிட்டது இனி செய்யக்கூடியதும் எதுவும் உண்டோ? நற்கனிகளை தரும் என்று நான் காத்திருக்க காட்டு பழங்களையே தந்ததென்ன கேட்கிறார். என்னன்னா நண்பர்னா அந்த கடவுள் தான் அந்த இடத்தில் திராட்சை தோட்டத்தை நட்டவர் யார்? கடவுள். கடவுளுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை கேட்கிறார். நான் வந்து உன்னெல்லாம் வந்து என்ன சொல்லி நான் மண்ணுக்கு அனுப்புனேன், நீ என்னுடைய குடும்பத்தில் சேர்வாய் என்று நினைத்து தானே நான் அனுப்பினேன். இப்பொழுது நீ வந்து என்னுடைய எதிர்பார்ப்பின்படி என்னுடைய குடும்பத்தில் சேராமல் காட்டு பழங்களைப் போல், நல்ல திராட்சை பழமாக இல்லாமல் காட்டு பழங்களைப் போல் என் குடும்பத்தை நம்பாதவனாக இருக்கிறியே, அதில் எனக்கு எவ்வளோ அநீதி இழைக்கிறாய் நீ, நான் எவ்வளோ ஏமாந்து விட்டேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த உலகத்தை கட்டி காப்பாற்றி வருகிறேன், இதற்கு எவ்வளோ பாடுபட்டு அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணும், எல்லாமே ஏற்பாடு பண்ணும், உடை ஏற்பாடு பண்ணும், உறவு உறங்க இடம் ஏற்பாடு பண்ணணும், உறைவிடம் ஏற்பாடு பண்ணணும். இப்படி எல்லாமே கடவுள் என்று எதுவுமே அசையாது என்று இருக்கும் பொழுது, அனைவரையும் இப்படி பரிபாலித்து வரும் பொழுது நாம் அவருக்கு ஏற்புடைய விதத்தில் அவருடைய குடும்பத்தில் சேராமல் அதில் சேரமாட்டேன் என்று சொல்வது நீதியாகுமா என்று கேட்கிறார். அதான் அங்கே என்னன்னா, என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யாது நான் விட்டுவிட்டது இனி செய்யக்கூடியது விட்டுவிட்டதும் இனி செய்யக்கூடியதும் ஏதும் உண்டோ? அவ்வளோ சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். உதாரணத்துக்கு நான் மோடிஜி எடுத்துக்கிட்டா, மோடிஜி வந்து கடவுள் குடும்பமே இல்லைங்கிறார், கிறிஸ்தவர்களே வேணாங்கிறார், கிறிஸ்துவ சாத்தான் என்கிறார். இருந்தாலும் அந்த மோடிஜிக்கு இந்த நாட்டையே ஆளும் பொறுப்பை தந்திருக்கிறார். நான் ஏதாவது உனக்கு செய்யாம இருக்கிறேனா என்று கேட்கிறார். உண்டோ, ஏதும் உண்டோ? நற்கனிகளை தரும் என்று நான் காத்திருக்க, இவர் வந்து நான் கடவுளின் குடும்பத்தில் சேர்வார் என்று அவர் காத்திருக்க, காட்டு பழங்களையே தந்தது.
ம்.
அதனால் இவ்வளவு நல்லது பண்ண இவர் என்ன செய்கிறார்? கடவுளின் குடும்பத்தை நம்பாதவராக இருக்கிறார். இவ்வென்றால் ஒவ்வொருவரும் இருக்கிறோம் என்று சொல்கிறார். ஒரு சிலர் தான் நல்ல கனிகளை தருகிறார்களே தவிர இந்த அருங்கொடை இயக்கம் வந்து அந்த மோடிஜியை விட மிக மோசமான நிலையில் இருக்கிறார்கள். எதிர்த்தே பேசுகிறார். மோடிஜியாவது எதிர்த்து பேசவில்லை, கடவுள் குடும்பத்தை நம்பாதே என்று போதிக்கவில்லை. இவர்கள் கடவுள் குடும்பத்தை நம்பாதே என்று போதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது, என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யவே போவதை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அதான் சொல்றார். இது மாதிரி எனக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன் என்று கேட்கிறார். கேளுங்கள், நானே அதன் வேலியை பிடுங்கி எறிவேன், அது தீக்கிரையாகும், அதன் சுற்றுச்சுவரை தகர்த்தெறிவேன், அது மிதி உண்டு போகும், நான் அதை பாழாக்கி விடுவேன், அதன் கிளைகள் நறுக்கப்படுவதில்லை. கிளைகள் நறுக்கப்படுவதில்லைன்னா அது என்னடான்னு பார்க்கணும். நறுக்கிறது தானே தண்டனைன்னா நறுக்கப்படுவதில்லைன்னு கேட்குறீங்கன்னு நினைக்கணும். என்னன்னா கிளைகளை அப்பப்போ நறுக்கி விடணும். என்ன கிளைகள்னா பொய் கிளைன்னு வரும். அதாவது வந்து காய்க்காத கிளை. எது காய்க்கக்கூடிய கிளையோ அதை விட்டுட்டு காய்க்காத கிளை வந்து அதை நறுக்கி விட்டுருவாங்க அப்பப்போ. அப்போ தான் காய்க்கக்கூடிய கிளை நல்ல பழம் விடும். அது காய்க்காத கிளை இருந்தால் பழமே வராது. ஏன்னா அனாவசியமாயிரும் அந்த உணவெல்லாம் அந்த இந்த கிளைக்கு போயிடும், காய்க்காத கிளைக்கு. அதனால் அதை நறுக்கி விட்டாதான் கனி தரும். இப்போ என்ன சொல்றாரு? அதனால் நான் நறுக்கப் போவதில்லை, களையை அகற்ற மண் கொத்தப்படுவதும் இல்லை, நெருஞ்சியும் முட்புதர்களுமே அதில் முளைக்கும், அதன் மீது மழை பொழியாதிருக்க மேகங்களுக்கு கட்டளையிடுவேன். இதெல்லாம் சொன்னால் இதெல்லாம் அருங்கொடை இயக்கத்துக்கு தான் சொன்னால் அவர்களுக்கு ரொம்ப புண்படும். அதனால் நம்ம வந்து மேலோட்டமாக அவர்களே அதை எடுத்துக்க சொல்லிடுவோம். எல்லாம் நெருஞ்சி முள்ளும் இதுதான் அதில் இருக்குது, சரியா? அதில் வந்து மழை பொழிவதில்லைன்னா மழை என்றால் அங்கே தூய ஆவியானவர். ஆனால் என்ன நடக்கிறது? பாகால் ஆவி பொழியப்படுகிறது ஒழிய அங்கே தூய ஆவி பொழியப்படுவதில்லை. தூய ஆவியானவர் எங்கே பொழியப்படுகிறார்? மழை எங்கே பொழியப்படுகிறது? நற்கருணை நம்போரிடம் பொழியப்படுகிறது. களை அகற்ற கொத்தப்படுவதும் இல்லை. அப்படின்னா கலைன்னா என்ன?
பயிர் களை என்று ஏற்கனவே பார்த்தோம். கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவர்கள் பயிர், அதை நம்பாதவர்கள் களை. அந்த களையை நான் அகற்ற போவதில்லை, அதனால தான் இருக்க போகுது, எல்லாம் நாறி போகுது அப்படிங்கிறார். சரியா? அது மாதிரி வந்து கனி தருவது கனி தராதெல்லாம் நறுக்க போவதில்லை எல்லாம் சொல்றார். அதனால அடுத்தது போவோம். படைகளின் ஆண்டவரது திராட்சை தோட்டம் இஸ்ரேல் குடும்பத்தாரே, அவர் ஆர்வத்துடன் நட்ட கன்று யூதா மக்களே. சரியா? அதாவது திருச்சபை மக்கள் தான், கத்தோலிக்க திருச்சபை என்ற அந்த கடவுளின் குடும்பத்தை நம்பக்கூடிய மக்கள் தான் இந்த நல்ல திராட்சை கொடி. சரியா? ஆனால் அவர் ஆர்வத்துடன் நட்ட கன்று, ஆர்வம், அப்படியே ஆர்வத்தோடு இருக்கிறார். எப்படா என் குடும்பத்தில் சேருவீங்கன்னு ஆர்வத்தோடு இருக்கிறார். அந்த ஆர்வத்துடன் ஒரு கன்றை நடுகிறார். அதுதான் யாரு? இந்த உலகத்தில் பிறக்கும் அனைவருமே கடவுளின் குடும்பத்தில் சேர்வேன் என்று தான் பிறக்கிறார்கள். ஆனால் யாரெல்லாம் அதன் பிறகு யூதா மக்களாக, கத்தோலிக்க திருச்சபையின் மக்களாக மாறுகிறார்களோ அவர்கள்தான் கடவுள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த எதிர்நோக்கை நிறைவேற்றி தந்து கடவுளுக்கு நீதி வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் அநீதியாளர்களாக இருக்கிறார்கள். அதுதான் நீங்க சொல்லப்படுகிறார். அவர் ஆர்வத்துடன் நட்ட கன்று யூதா மக்களே, நீதி விளையும் என்று எதிர்நோக்கியிருந்தார். சரிதானா? இந்த நீதிதான் இங்க கேட்டார் அல்லவா, நற்கனிகளை தரும் என்று நான் காத்திருக்க காட்டு பழங்களை அது தந்தது என்ன அப்படின்னு கேட்கிறார் அல்லவா? அது வந்து ஒரு அநீதி. யாது நீதி? நற்பழங்களை, காட்டுப்பழங்களை தராமல் நற்பழங்களையே தருவதுதான் நீதி. அதான் நீதி விளையும் என்று எதிர்நோக்கி இருந்தார். ஆனால் விளைந்ததோ இரத்த பழி. நேர்மை தலைக்கும் என்று காத்திருந்தார், ஆனால் தலைத்ததோ முறைப்பாடு. சரியா என்று முதல் வாசகத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதுதான் பதிலுரை பாடல்களையும் திருப்பாடல் 80 எடுத்து சொல்லப்பட்டதிலும் இதுதான் இருக்கிறது. நேரம் இல்லாததால் இதோடு முடித்துக் கொள்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென்.
ஆமென்.